வணக்கம் அன்பான விருச்சிகராசி நேயர்களுக்கு செப்டம்பர் மாத ராசி பலன் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையில் பிறந்திருக்கின்ற மாதங்களிலே ஆவணி மாதம் பதினாறாம் தேதியாக இருக்கின்றது. இந்த வகையிலே வளர்ப்பிறை திதியிலே பிறந்திருக்கின்றது. நவமி திதியிலே இந்த மாதம் என்பது நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலேயே செப்டம்பர் மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. அதுவும் விருச்சிக ராசிக்கு ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு பாக்கியாதிபதி அமையப்பெற்று நீச்சமாக இருந்தாலும் அவர் புதனுடைய நட்சத்திரத்திலே இரண்டாவது பாதத்திலே அமையப்பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே நீச்சத்தை கடந்து அவர் உச்சத்தை நோக்கி போகின்ற ஒரு அமைப்புகளிலே போகின்ற காரணத்தினாலே பாக்கியசானம் ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. இரண்டாம் இடத்தை இரண்டாம் இடத்தை பார்க்கின்றது. மூன்றாம் இடத்தை மூணுக்கு மூணுலே உங்களுக்கு பஞ்சமசானத்திலே சனி பகவான் மூணு நாளுக்குடைய ஒரு பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய ஒரு ஸ்தலத்திலே உங்களுக்கு ஐந்தாம் இடத்திலே பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே கட விருச்சிக ராசிக்கு பதினோராவது இடத்தை பார்க்க இருக்கின்ற ஒரு அற்புதம் மட்டுமல்லாத இரண்டாம் இடத்திலே சனி பகவானும் சொற் சனி பகவானும் குரு பகவானும் தொடர்பு இருக்கின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. விருச்சிக ராசிக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலே இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. நேர்களே, உங்களுக்கு ராசியிலே சந்திர பகவான் பாக்கியாதிபதி தாயின் காரகன் அமையப்பெற்று உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. இதனால் வரையில் உங்களுக்கு வரன் அமையாதவங்களுக்கு வரன் அமைகின்ற ஒரு அற்புதம். ஏழாம் இடத்தை நீச்சமாய் பாக்கியாதிபதி பார்க்க இருக்கின்றார். பெரியோர்களால் தள்ளி போன தள்ளி போன வரன்கள் அமைய பெறுகின்றது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடிய ஒரு அற்புதங்கள் இனி வருகின்ற நாட்களிலே கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அமைப்பு. கிரகங்களின் சஞ்சாரம் என்பது பாக்கியாதிபதி சந்திரன் பகவான் உங்களுக்கு ராசியிலே அமையப்பெற்று செவ்வாய் பகவான் பதினோராம் இடத்திலேயே அமையப்பெறுகின்றார். விருச்சிக ராசிக்கு பத்தாவது இடத்திலே புதன் சூரியன் கேது என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திலே இந்த மாதங்கள் என்பது பிறந்திருக்கின்றது. விருச்சிக ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பம் ராசி, கும்பம் என்பது கோயிலில் கலசம் என்று சொல்லக்கூடிய ராசியிலே ராகு பகவான் இருக்கப்பெறுகின்றது. ராசிக்கு ஐந்தாவது இடம் மீன ராசியிலே சனி பகவான் இருக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்புகளிலே இருக்கின்றது. ராசிக்கு எட்டாவது இடத்திலே இரண்டு ஐந்து குடையர் மறைந்து உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். கொடுக்கல் வாங்கல்களிலே ஒரு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரப்போகின்றது என்று சொல்லலாம். அவருடைய சுய நட்சத்திரத்திலே மறைந்து இருக்கின்ற இடம் என்பது முடக்கப்பட்டு இருந்தாலும் அவருடைய சுய நட்சத்திரத்திலே பவனி வருகின்ற அமைப்புகளுக்கு கண்டிப்பாக வாக்குஸ்தானங்களிலே உங்களுக்கு பலம் இருக்கும். ஐந்தாம் இடம் பலமாக இருக்கும். பூர்வ புண்ணியத்திலே பெண் பெண் தெய்வம் உங்களுக்கு ராசி லக்கணத்தில் பிறந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு பெண் தெய்வம் குளம்பு குல தெய்வமாக இருக்கும். அந்த வகையிலே உங்களுக்கு குல தெய்வங்களில் அருள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அமைப்பு. தடுமாற்றங்கள் இருக்கும் சனி பகவான் வக்ரகதியிலே இருக்கின்ற காரணத்தினாலே. ஆனாலும் இரண்டு குடைவர் ஐந்து குடைவரும் பலமாக எட்டாம் இடத்திலே எட்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று இருக்கின்றது. இந்த மாதங்களிலே விருச்சிக ராசிக்கு இரண்டாம் இடம் பலமாக இருக்க பெறுகின்றது. பத்தாம் இடத்திலே பத்தாம் இடத்ததிபதி இருக்க பெற்று இந்த மாதங்கள் அமர்கின்றது. ஒன்பது குடையர் பாக்கியாதிபதி ராசியிலே அமையப்பெற்று ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றம், வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஒன்பதாம் இடம் என்பது சரராசி சரராசி அதிபதியாகவும் இருக்கின்றார். ஒரு ஆதிபத்தியம் சரராசி, மற்றொரு ஆதிபத்தியம் என்பது சுக்கிர பகவான். சிரராசிக்கு அதிபதி சரராசியிலிருந்து சரராசி மூன்றாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம். சகோதரர்களால் சகோதரிகளால் சகோதரனை விட சகோதரிகளால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. இந்த சுக்கிர பகவான் ஏழு குடையர் பன்னிரெண்டு குடையர் மூன்றாம் இடத்திலே பார்க்க இருக்கின்ற பொழுது பெண்கள் சம்பந்தப்பட்ட விரய செலவுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. சுபகாரியம் சுப நிகழ்வுகள் அனைத்தும் தித்திக்கின்ற ஒரு அற்புதம் என்பது இருக்கின்றது. திரிகோணத்திலே இருந்து மீண்டும் சுக்கிர பகவான் இந்த மாதம் பயிற்சி என்பது செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து பத்தாம் இடத்திலே மாற இருந்து உங்களுடைய நாலாம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். இந்த வீடு வாசல் சொத்து சுகங்கள் அவர் ஏழு பன்னிரெண்டு குடையர் வாங்கி விற்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதங்களில் கிடைக்கும். பெண்கள் சம்பந்தப்பட்ட தாய்மார்கள் சம்பந்தப்பட்ட உயர்வுகளையும் வெற்றிகளையும் பெறுகின்ற ஒரு அமைப்பு இந்த மா இந்த மாதங்கள் இருக்கும். சுக சாணாதிபதியும் நாலாம் இடத்துக்கு ரெண்டிலே கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று இருக்கின்ற அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கும். மீண்டும் ஒன்பதாம் இடத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஏழு பன்னிரெண்டு கூடிய விரையாதிபதி பத்தாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு சில விரய செலவுகளையும் இடமாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பும், பெண்கள் சம்பந்தப்பட்ட விரய செலவுகளையும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, கணவன் மனைவிகளுக்குள்ளே நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு, கணவன் மனைவிகளுக்குள்ளே அவர்களுள்ளே விரய செலவுகள் கல்யாண வைபவங்கள் நடத்தக்கூடிய ஒரு அற்புதம் விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு இருக்கும். இந்த சுக்கிர பகவான் செப்டம்பர் பதினைந்தாம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் பத்தாம் இடத்துக்கு மாற இருக்கின்றார். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் அவருடைய பதினோராவது இடத்திலே எட்டு பத்து பதினொன்று கூடிய ஒரு ஆதிபத்தியம் பெற்ற புதன் பகவான் உங்களுக்கு பயிற்சியாக இருக்கின்றது. புதன் பகவான் பத்தாம் இடத்திலிருந்து விருச்சிக ராசிக்கு பதினோராவது இடத்திலே பயிற்சியாக இருக்கின்றது. செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி பத்தாம் இடத்தின் சிம்மாசனம் என்று சொல்லக்கூடிய சிம்மாசனத்தின் அதிபதி பதினோராவது இடத்திலே பதினேழாம் தேதி பயிற்சியாக இருக்கின்றது விருச்சிக ராசிக்கு. இந்த வகையிலேயே இந்த மாதங்கள் கிரகங்களின் பயிற்சி என்பது சுக்கிர பகவான் பயிற்சியாகின்றது. செப்டம்பர் பதினே பதினைந்தாம் தேதி உங்களுக்கு பத்தாம் இடத்தில் பயிற்சியாகின்றதும், பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் பதினோராவது இடத்திலே சொந்த வீட்டு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசிக்கு ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் அடையக்கூடிய நவகிரகங்களில் புதன் பகவான் பெண் ராசியிலே ஒரே கிரகம் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் அடையக்கூடிய இந்த ராசியிலே ஆசை அபிலாஷைகள் அனைத்தும் நீங்கள் எதிர்பார்க்கின்றது நிறைவேறுகின்ற ஒரு அற்புதம் உங்களுக்கு இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. இந்த மாதத்தில் ஆரம்பத்தில் என்பது பத்து குட ஆட்சி மூலத்திரிகோணம் அடையக்கூடிய சூரிய பகவான் அங்கேயே இருக்கப்பெற்று இந்த மாதங்கள் சூரியனும் புதனும் எட்டு குடையவரும் லாபாதிபதியும் அமைய பெறுகின்ற பொழுது அவர் உங்களுக்கு வீடு வாசல் சொத்து சுகங்களை பார்க்க இருக்கின்றார். இந்த காலகட்டங்களிலே அமையத உங்களுக்கு அமர்கின்றது. தாய்மார்களால் தகப்பன்களால் உயர்வுகளையும் வெற்றிகளையும் பெறுகின்ற ஒரு அமைப்பு இங்கே இருக்கும். இந்த விருச்சிக ராசி என்பது துப்பறியும் துறைகளிலே மிகவும் தேர்ச்சி பெற்ற ராசி என்று சொல்லக்கூடிய பெண் ராசி. இந்த ராசி தத்துவார்த்த ரீதியிலே காலபுருஷ தத்துவத்தில் எட்டாவது ராசியில் அமையப்பெற்ற இந்த ராசிக்கார நேயர்களுக்கு ஒரு ஆரம்பம் என்பது ஒரு சில காரியங்களாக இருந்தாலும், வேலைகளாக தொழில்களாக இருந்தாலும் ஆரம்பம் ஆரம்பம் ஒரு சில தடை மாறி இருந்தாலும் பின்பு அவர்கள் வெற்றிகளை பெறுகின்ற ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கும். இந்த ராசியின் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு பதினோராவது இடத்திலிருந்து மீண்டும் விரயஸ்தானத்துக்கு செவ்வாய் பகவான் செப்டம்பர் பதினாலாம் தேதி பனிரெண்டாம் இடம் வந்து ஆறாம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். இந்த பதினாறாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஆறுக்குடையவர் ஆறாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது மட்டுமல்ல, உங்களுடைய மூன்றாம் இடத்தையும் இளைய சகோதரன் என்று சொல்லக்கூடிய மகர ராசியையும் பார்க்க இருக்கின்றது. நாலாவது பார்வையாக ஏழாவது பார்வை என்பது ஆறாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்க்க இருக்கின்றது. மாங்கல்ய காரகன் என்பது விரயஸ்தானத்தில் இருந்து எட்டாவது பார்வையாக இங்கே பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக சுப விரயங்கள் சுப நிகழ்வுகள் நடத்துகின்ற ஒரு அமைப்பு இந்த பனிரெண்டாம் இடத்திலே குருவின் தொடர்புகள் கிடைக்கின்றது. அனைத்தும் சுபபோகமான சுப விசேஷங்களையும் கடன் நோய் வம்பு வழக்குகளை வெற்றிகளை கொடுக்கின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே வாரி வழங்குகின்ற ஒரு அமைப்பு. செவ்வாய் பகவான் பனிரெண்டாம் இடத்திலே செப்டம்பர் பதினாலாம் தேதி பயிற்சியாக இருக்கின்ற பதினாலாம் தேதி பதினேழாம் தேதி சூரிய பகவான் ப பதினோராம் இடத்திலே மாற இருக்கின்றது. பதினோராம் இடத்ததிபதி புதன் பகவான் பதினாறாம் தேதி உங்களுடைய ஆசை அபிலாசை பூர்த்தி செய்கின்ற அமைப்புகளிலே யோகத்தை கொடுக்கக்கூடிய சூரியனும் புதனும் பதினோராம் இடத்திலே இருந்து உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தை சனி பகவானை பார்க்க இருக்கின்றது. கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வீடு வாசல் சொத்து சுகங்கள் பூர்வீகம் சம்பந்த சம்பந்தப்பட்ட குழந்தைகள் சம்பந்தப்பட்ட பொருளாதார சம்பந்தப்பட்ட எண்ணங்களும் இயக்கங்களும் இந்த மாதங்களிலே நிறைவேறுகின்ற ஒரு அற்புதம் விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. நேர்களே, கோச்சார ராசி பலன்களிலே நவகிரக நாயர்கள் பவனி வருகின்றது. இரண்டாம் இடத்திலே தனவாக்கு குடும்பஸ்தானம் நேத்திரம் கண்களை சொல்லக்கூடிய அதிபதி இரண்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. ஆனால் ஒரு முடக்கு என்பது இருக்கின்றது. எட்டாம் இடத்திலே கிரகம் மறைந்தாலும் நட்சத்திரம் என்பது பலமாக வேலை செய்கின்ற ஒரு அமைப்புகளிலே இருக்கின்றது. இந்த குருவின் அனுக்கிரகம் பெற்ற உங்களுக்கு குரு பகவான் யோகத்தை கொடுக்கக்கூடியவர் இரண்டாம் இடத்தை பார்க்கின்றார். அதுவே பெரிய ஒரு மாற்றம். பத்தாம் இடத்திலே பத்து கூடையவர் அமையப்பெறுகின்ற நாலாம் இடத்திலே கேந்திர சாணத்தை பார்க்க இருக்கின்றது. கேந்திர சாணங்களிலே பார்க்கின்றதும் திரிகோண சாணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு சுய நட்சத்திரத்திலே வருகின்ற பொழுது கண்டிப்பாக உயர்தர யோகங்களையும் நல்லதொரு மாற்றங்களையும் கோச்சார ராசி பலன்களிலே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொடுக்கின்றது. விருச்சிக ராசி என்பது சிர ராசி என்று சொல்லக்கூடிய பெண் ராசி என்று சொல்லக்கூடிய இது ஒரு பன்னிரெண்டாம் இடம் மோட்ச ராசிகளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசி நீர் ராசி என்று சொல்லக்கூடியது. வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியவர்களுக்கும் எல்ஐசி சம்பந்தப்பட்ட போலீஸ் காவல்துறை ராணுவம் ஆர்மி சம்பந்தப்பட்ட துறைகளிலே துப்பறியும் துறைகளிலே தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு ராசி என்று சொன்னால் அது விருச்சிக ராசியாக இருக்கின்றது. இந்த ராசிக்கார நேர்களுக்கு ராசி அதிபதி இதனால் வரை ராசி அபிலாஷை என்று சொல்லக்கூடிய சாணத்திலே பூர்வ புண்ணிய சாணத்தை பார்த்து கொண்டிருந்தவர் இந்த மாதத்தில் பதிமூன்றாம் தேதி வரையில் உங்களுக்கு பூர்வ புண்ணிய சாணத்திலே குழந்தைகளில் குழந்தைகளை பற்றி சொல்லக்கூடிய சாணத்திலேயே இருந்தாலும் பதினாலாம் தேதி பனிரெண்டாம் இடத்திலே மாற இருக்கின்றார். அந்த பனிரெண்டாம் இடத்திலே இருந்தும் ஏழாம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். கண்டிப்பாக கல்யாண வைபவங்கள் சுபகாரியங்கள் சுப சுப பலன் பலன்களை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த ஏ பன்னிரெண்டாம் இடத்திலேயே உங்களுக்கு ஆறு குடையர் அமையப்பெற்று குரு பகவான் பார்க்க இருக்கின்ற பொழுது வழக்குகளிலே தீர்ப்பு கிடைக்கப்பெறுகின்றது. வம்பு வழக்கு, கல கணவன் மனைவி, கோர்ட்டு கேஸு, சகோதரன் சம்பந்தப்பட்ட வீடு வாசல், மண்மனை சம்பந்தப்பட்ட வாக்குகளிலே குரு பகவானுடைய அனுகிரகம் சுய நட்சத்திரத்திலே பவனி வந்தும் செவ்வாய் பகவான் சுய நட்சத்திரத்திலே இருக்கின்ற அமைப்புகளிலேயும் இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்ற காரணத்தினாலே இந்த மாதங்களிலே நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு நவகிரக நாயகர்கள் இந்த செப்டம்பர் என்பது, அதுவும் பாக்கியாதிபதி நாளிலே பாக்கியாதிபதி ராசியிலே இருக்க பெறுகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே இருக்கின்ற காரணத்தினாலே முயற்சிகள் அனைத்து நல்லதொரு மாற்றத்தையும், நாலு வீடு வாசல் சொத்து சுகங்களாக இருந்தாலும் சுகம் என்று சொல்லக்கூடிய சாணம் இது தாயை பற்றி சொல்லக்கூடிய சாணங்கள் கண்டிப்பாக இங்கே ராகு மட்டுமல்லாமல் ராகுவை குரு பகவான் பார்க்கின்றார். உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர் குரு பகவானாக இருக்கின்றார். கண்டிப்பாக பூர்வ புண்ணிய சாணத்திலையும் குழந்தைகளால் நல்லதொரு மாற்றத்தையும், ஆறாம் இடம் எதிரி வம்பு வழக்கு என்பது உங்களுக்குள்ளே எதிரி இருக்க பெறுகின்றது. எதிரி யார் என்று கேட்டாலும் மற்றவர் யாருமே கிடையாது. விருச்சிக ராசியை பொறுத்தவரை உங்களுக்குள்ளே நீங்களாக இருக்கும். கண்டிப்பாக தீர்ப்பும் நியாயமும் உங்களுக்குள்ளே இருக்கின்ற காரணத்தினாலே சிந்தித்து செயல்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி வெற்றி வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு ராசி என்றால் இது விருச்சிக ராசியாக இருக்கின்றது. அந்த வகையிலே விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு இந்த கோச்சார ராசி பலன்களிலே உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. பன்னிரெண்டாம் இடத்தை ஐந்து ரெண்டு கூடையவர் பொருளாதாரம் கிடைக்கப்பெறுகின்றது. பொருளாதாரத்துக்காக விரை செலவுகள் செய்யக்கூடிய சுபகாரிய சுபனுகள் அனைத்தும் நல்லதொரு மாற்றம். பதினோராம் இடத்ததிபதி பதினோராம் இடத்துல ஆட்சி பலம் பெறப்போகின்ற ஒரு அமைப்பும் உங்களுக்கு இரண்டு கூடவே இரண்டாம் இடத்துல தனவாக்கு குடும்பஸ்தானம் எல்லாமே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளில் இந்த செப்டம்பர் மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. நேர்களே, செப்டம்பர் மாதங்களிலே குரு பகவானுடைய அனுக்கிரகம் இரண்டாம் இடத்திலே கிடைக்கப்பெறுகின்றது. நாலாம் இடத்திலே குரு பகவான் தாயின் அன்பு குருவின் அனுக்கிரகம் கிடைக்கப்பெறுகின்றது. ஏழு பன்னிரெண்டு கூடையர் கணவன் மனைவி விரை செலவுகளை விரை மருத்துவமனை சம்பந்தப்பட்ட வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய பிரயாணங்கள் சம்பந்தப்பட்ட இந்த தொழில்களுக்காக செல்லக்கூடியவர்களுக்கும் அவர் ஒன்பதாம் இடத்திலே இருந்தும் ஒன்பது பத்து தொடர்பு இருக்கின்ற பொழுது திரிகோணத்திலே பலம் பெறுகின்றது உங்களுக்கு ஏழு கூடையவர். கண்டிப்பாக தகப்பனார் சம்பந்தப்பட்ட அவர்களால் விரை செலவுகள் கல்யாண வைபவங்கள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கின்றது. இந்த சூரிய பகவான் தகப்பன்காரகனுடன் வருகின்ற பொழுது கண்டிப்பாக பத்தாம் இடத்திலே தகப்பனார்களாலும் தாய்மார்களாலும் சகோதரிகளாலும் இது நாள் வரை தடைப்பட்ட திருமணங்கள் இனி வருகின்ற காலங்களிலே உங்களுக்கு வீடு வாசல்களிலே சொத்து சுகங்களிலே அமையப்பெற்று அதிலே உங்களுக்கு சுபனுகள் சுபனுகள் நடத்துகின்றதற்கு ஒரு அற்புதத்தை இந்த மாதங்களிலே நவகிரக நாயகர்கள் உங்களுக்கு விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு அவர் வந்து ஒன்பதாம் இடத்தில் இருந்து மீண்டும் சுக்கிரன் பெண்களை பற்றி சொல்லக்கூடிய ஏழுக்குடையவர் உங்களுக்கு களத்திர காரகன் என்று சொல்லக்கூடியவரும் ஒரே கிரகமாக விரை செலவுகளை சொல்லக்கூடியவரும் அவராக இருக்கின்றது. குரு சுக்கிரன் தொடர்பு பன்னிரெண்டாம் இடத்திலே ஒன்பதாம் இடம் பத்தாம் இடத்திலே தொடர்பு இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக தொழிலாக இருந்தாலும் வேலைகளாக இருந்தாலும் கல்யாண வைபவங்கள் சுபகாரியம் சுபனுகள் வீடு வாசல் சொத்து சுகங்கள் தாய்மார்களின் அன்பு ஆதரவு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலே இந்த செப்டம்பர் மாதம் என்பது, அதுவும் திங்கள் கிழமையிலேயே தாயின் அன்பு பெற்ற இந்த நீச்சம் என்பது, தாயின் அன்பு என்பது மிகவும் பாசம். விருச்சிக ராசி இலக்கணம் என்றாலே தாயின் அன்பு மிகவும் அதிகமாக, தாய் தகப்பனின் அன்பு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய ராசியாக இருக்கின்றது. உங்களுக்காக இந்த செப்டம்பர் மாதம் நல்லதொரு மாற்றத்தையும் வெற்றிகளையும் உயர்வுகளையும் சரியாகவும் தெளிவாகவும் ஒரு சிந்திக்கக்கூடிய துப்பறியும் துறை என்று சொல்லக்கூடிய ஒரு நிபுணத்துவம் பெற்ற ராசி என்றால் இது விருச்சிக ராசியாக இருக்கின்றது. உங்களுக்காக இந்த குடும்ப சாணங்கள் கண் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தையும் குடும்பத்திலே குருவின் அனுகிரகம் கிடைக்கப்பெறுகின்றது. பன்னிரெண்டாம் இடத்திலே உங்களுக்கு நாலாம் இடத்திலே தாய்மார்களில் உங்களுடைய சோகங்களிலே குருவின் அனுகிரகம் என்பது பன்னிரெண்டாம் இடத்தில் கிடைக்கப்பெறுகின்றது. நல்ல தூக்கங்கள் கிடைக்கின்றது, நல்ல செலவுகளை செய்யப்படுகின்றது. ஒரு சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகளிலே நல்லதொரு எதிர்பார்த்து திருப்தியை பெறுகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. நேயர்களே, நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.